உளுந்து மாவு அரைக்க மட்டுமில்லை, விட்டமின் பி முகத்தில் செய்யும் அதிசயத்தை பாருங்க. சரியான அழகை பெற பெரிய செலவும் ரசாயன பொருட்களும் தேவையில்லை. முகத்துல கரை, கருமை, சூரிய வெப்பத்தால வரும் டேன் போன்றவை தோலில் தங்குவதற்கு முக்கிய காரணம் அந்த தோல் போதுமான ஊட்டச்சத்து மற்றும் ஹைட்ரேஷன் பெறாததுதான். இதுக்கு சமையலறையிலேயே கிடைக்கும் உளுந்தும் தக்காளியும் சேர்த்து செய்யும் ஃபேஸ் பேக் தோலை உள்ளிருந்து சீர்படுத்தும். உளுந்துல இருக்க புரதம் மற்றும் விட்டமின் பி குழுக்கள் தோல் செல்ல கட்டமைக்க உதவுது. தக்காளியில இருக்க லைகோபின் மற்றும் விட்டமின் சி சூரிய காயத்தால ஏற்படுற சேதங்களை சரி செஞ்சு பிரகாசத்தை வெளிப்படுத்துது. எந்த ஒரு தோல் வகைக்கும் ஏற்றதாக இது செயல்படுது. இத ரெடி பண்றது ரொம்ப ஈஸி. 2 ஸ்பூன் உளுந்த கழுவி தூய்மையான தண்ணீர்ல இரவு முழுவதும் ஊற வைக்கணும். காலை நேரத்துல அந்த உளுந்த ஒரு மிக்சர்ல போட்டு ஒரு பழுத்த தக்காளியும் சேர்த்து நல்லா மென்மையான பேஸ்டா அரைக்கணும். கழுவி சுத்தப்படுத்திய முகத்துல இந்த பேஸ்ட சமமா தடவிக்கணும். 15 நிமிஷம் கழிச்சு குளிர்ந்த தண்ணீரால நிதானமா கழுவணும். வாரத்துக்கு 2 முறை இதை செஞ்சா தோல் மென்மையாவும் பளபளனும் மாற துவங்கும். இந்த ஒற்றை முறையே பல பயன்களை வழங்கும். தோலில இருக்க கரும்புள்ளிகள் மங்கும், பிம்பிள் கரையெல்லாம் குறையும். சூரிய வழியால வரும் கருமை படிப்படியா நீங்கும். அதிக எண்ணெய் சுரக்கும் தோல் அமைதியா மாறுறதால முகம் தினமும் புதிய பிரகாசத்தோட தோணும். இயற்கையான இந்த செய்முறை தோலுக்கு எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாம நீண்ட நாள் வர இளமையான தோற்றத்தை பாதுகாக்க உதவுது. முகத்துக்கு உண்மையான க்ளோ வேணும்னா வழக்கமான இந்த எளிய முறையே போதும்.